தொடர்ந்து உரை நிகழ்த்துவதற்காக கற்குளம் சிறுகதை தொகுப்பை பற்றி உரை நிகழ்த்துவதற்காக மணிமாறன் அவர்கள் வர இருக்கிறார். இடையில் திருவருட்பா பாடி அரங்கை மகிழ்விப்பதற்காக யாழ்நங்கை வருகிறார்.
கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் களிப்பே. கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் களிப்பே. காணார்க்கும் கண்டவர்க்கும் கண்ணளிக்கும் கண்ணே. வல்லார்க்கும் மாட்டார்க்கும் வரமளிக்கும் வரமே. மதியார்க்கும் மதிப்பவர்க்கும் மதி கொடுக்கும் மதியே, மதி கொடுக்கும் மதியே. நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடுவில் நின்ற நடுவே. நரர்களுக்கும் சுரர்களுக்கும் நலம் கொடுக்கும் நலமே. எல்லார்க்கும் பொதுவில் நடம் இடுகின்ற சிவமே. என் அரசே யான் புகழும் இசையும் அணிந்த அருளே, இசையும் அணிந்த அருளே, இசையும் அணிந்த அருளே. ஏ. நன்றி.
திருவருட்பா பாடிய யாழ்நங்கை அவர்களுக்கு பாராட்டுக்கள். மீண்டும் கரவொலி கொடுத்து குழந்தையை வாழ்த்துவோம். தொடர்ந்து
பாடல் பாடிய யாழ்நகை வந்து உமாசங்கரோட புதல்வி. யாழ்நங்கையை சிறப்பிக்க மதிப்புக்குரிய தேவதாசி அவர்கள் வந்து பயனாடை அணிவித்து சிறப்பிக்கிறார்.
கற்குளம் சிறுகதை நூல் குறித்து உரை நிகழ்த்த மணிமாறன் அவர்கள் நம்மோடு.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தந்தமையை தந்தைமையை சுமந்திருக்கும் மனிதர்களால் நிறைந்திருக்கும் சபை இது. இந்த சபையில் தன் தந்தைக்கு தந்த தந்தையின் நினைவை எதன் வழியாக இந்த பூமிக்கு படையலாய் தருவது அல்லது இந்த பூமிக்கு தன் தந்தையினுடைய நினைவை எந்த வகையில் நினைவூட்டுவது என்று ஒரு கவிஞன் யோசித்திருப்பதால் தான் இங்கே படைப்பிலக்கிய விருதினை தன் தந்தையின் நினைவாக இரண்டு மிக முக்கியமான சிறுகதை தொகுப்புகளுக்கு கண்ணன் வழங்கி கொண்டிருக்கிறார். தொடர்ச்சியாக மூன்றாவது ஆண்டு நடைபெறுகிற எஸ்ஏஆர் நினைவு இலக்கிய விருதிற்கு இந்த ஆண்டு தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நர்சிமினுடைய கற்குலம் சிறுகதை தொகுப்பை குறித்து திரண்டிருக்கிற இந்த சபையில் ஏன் இந்த சிறுகதை தொகுப்பு பரிசுக்குரியதாக இருக்க வேண்டும் என்று ஒரு வாசகன் என்ற முறையில் நான் இந்த சபையில் சில குறிப்பிட்ட விஷயங்களை கவனப்படுத்தலாம் என்று நினைக்கிறேன். நர்சிம்னுடைய இந்த கதை இந்த கதை தொகுப்பு என்ன பேசுகிறது அப்படின்னா மதுரையை பேசுது. மதுரை வந்து எழுத எழுத தீராத ஒரு வசீகரமான புனைவு நகரம். மதுரையை எல்லாரும் தான் எழுதியிருக்காங்க. மதுரையை எப்பயுமே எழுதி யாராலையும் தீர்க்க முடியாது. நீங்கள் மதுரை அப்படின்னு யோசித்த உடனே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இமேஜ் உருவாகும். பக்தியில் பக்தி ரசம் சொட்ட சொட்ட இருக்கிறவர்களுக்கு அன்னை மீனாட்சி நிச்சயமாக வந்து காட்சி அருள்வார். அப்புறம் வந்து நாட்டார் வழக்காறுகளில் ஈடுபாடோடு இருக்கிறவங்களுக்கு கள்ளழகரும் சித்திரை திருவிழாவும் அங்கே கொஞ்சம் குறைச்சிக்கிடலாமா? இல்லை ஒருவேளை நான் பேசுகிறது ரெண்டு மூணு பேருக்கு கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ? கள்ளழகரும் சித்திரை திருவிழாவும் நம்ம எல்லார் மனசுலையும் உருவாகும். மதுரை வந்து நான் நினச்சேன்னா, நான் மதுரை அப்படின்னு நினச்சேன்னா டவுன்கால் ரோட்டு வாழ்க்கைக்கு தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்த ஜி நாகராஜன் என்கிற எழுத்தாளனும் அவன் எழுதிய கதைகளும் எப்பையும் எனக்கு மதுரை அப்படின்னா மீனாட்சி என் மனசுக்கு முன்னாடி வர்றாலோ இல்லையோ, ஜி நாகராஜன் என்கிற ஒரு கணக்கு வாத்தியார், அடிப்படையில் நானும் ஒரு கணக்கு வாத்தியார், கணக்கு வாத்தியார் ஜி நாகராஜன் வந்து என் முன்னாடி வந்து எப்பயும் தோன்றிடுவார்.
மதுரையினுடைய வசீகரத்தை யோசித்து பார்த்தால் சுரேஷ்குமார் இந்திரஜித்தினுடைய பல கதைகள் எனக்கு நினைவுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சுரேஷினுடைய மறைந்து திரியும் கிழவன் போல கற்குலத்திற்குள்ளும் பல கதைகள் இருக்கு. மதுரை வந்து எழுதி தீர்க்க முடியாத ஒரு ஊருங்கிறதுனால தான் வெங்கடேசன் வந்து அவருடைய காவல் கோட்டத்தை வந்து உரிச்சு உரிச்சு வேற ஒன்றா வேற ஒன்றா வேற ஒன்றா எழுதி பார்த்துருக்காரு. இன்னும் ஒரு நூறு அல்லது ஓராயிரம் எழுத்தாளர்களாலும் எழுதி தீர்க்க முடியாத ஒரு பெரும் புனைவு நகரம் வந்து மதுரை. அந்த மதுரையை பற்றி தான் இந்த மொத்த தொகுப்பும் கற்குலமும் பேசுது, மதுரையின் கதை. சரி, எதுக்கு கதை எழுதணும்? ஒரு முக்கியமான கேள்வி இல்லை. அப்புறம் எதுக்கு கதை படிக்கணும்? இந்த ரெண்டும் மிக முக்கியமான கேள்விகள். ஏன் வந்து நர்சிம் வந்து கதை எழுதணும்? எதுக்கு வந்து இந்த கதையை எழுதணும்னு அவருக்கு நினப்பு வந்தது? இங்கே சொன்ன ஓவியன் கதையாக இருக்கலாம், கற்குலமாக இருக்கலாம், புறையாக இருக்கலாம், நாக்காக இருக்கலாம், நகாசுவாக இருக்கலாம். இந்த தொகுப்புக்குள் இருக்கக்கூடிய எல்லா கதைகளையும் நர்சிம் தான் எழுதியிருக்காரு. ஆனால் நர்சிம் மட்டும் எழுதலை. நர்சிம் கூடயே ரகுன்னு ஒரு பையன் வந்துக்கிட்டே இருக்கான். எல்லா கதைக்குள்ளேயும் வர்றான். எனக்கு நான் நான் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு தமிழில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்களுடைய பெரும்பாலான எழுத்தாளர்களுடைய கதைகளை நான் வாசிச்சிருப்பேன். ஒரு மூத்தோர்கள்லேருந்து இப்போ எழுதிக்கிட்டு இருக்கிற பசங்க வர. நர்சிம்மனுடைய மிக முக்கியமான கதை சொல்வதில் இருக்கக்கூடிய வித்தியாசம்னு நான் நினைக்கிறது வந்து இந்த ரகுங்கிற கதாபாத்திரத்தை தான். ரகு வந்து எல்லா கதைக்குள்ளேயும் வந்துக்கிட்டே இருக்கார். அந்த ரகு வந்து எப்படின்னா, நர்சிம் தான் அந்த கதை சொல்லி, இந்த கதை சொல்லிய இதெல்லாம் கதை, இது கூட கதை தான், இது வழியாக சொல்கிற கதையை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்க ரகு நெசமாகவே ரகுதானா அல்லது ரகுக்கு வேறு எதுவும் பேர் இருக்கான்னு எனக்கு தெரியல. நான் வந்து நரசிம்ம அப்போ பார்த்தேன் நரசிம்மனை. நான் வந்து நரசிம்மனை பார்க்கும்போதே அந்த பக்கத்திலேயே ப்ளூ சட்டை போட்டு ரகு நின்னார். அங்கே இருந்தாப்புல கூட கூட்டிகிட்டு வந்திருந்தாப்புல ரகு கூடத்தான் நின்னார். ஒருவேளை அந்த ரகு அவர் தானா? இங்கே பக்கத்தில் தான் இருக்கார் ரகு. நான் ஏன் இந்த விஷயத்தை திரும்ப சொல்கிறேன்னா, ஒரு எழுத்தாளன் கதையை ஏன் எழுதுகிறான் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எது எதுக்கு இந்த சமூகத்துக்கு கதையை சொல்லணும்? நான் வந்து கதையை கதையினுடைய காதலன்னு ரொம்ப பிர பிரகடனப்படுத்திக்கிடுவேன் என்னைய. நீங்கள் யாருன்னு கேட்டால், நான் நீங்கள் ஒரு கணக்கு வாத்தியாரா? ஆமாம் தான்.
நீங்கள் வந்து தீவிரமாக த தத்துவம் வாசிக்கிறாளா? ஆமாம் தான். ஆனால் எல்லாவற்றையும் கடந்து நான் வந்து ஒரு கதையின் காதலன். நீங்கள் வந்து கதைகளை வாசித்து பாருங்கள், அது வந்து எப்படி உங்கள் வாழ்க்கையில் வந்து வேற ஒரு விஷயங்களை காட்டுங்கிறது நிச்சயமாக புரியும். இந்த தொகுப்புக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய கதைகளில் இந்த நாக்கு அப்படின்னு ஒரு கதை இருக்குது. எல்லாம் சின்ன பசங்க தான். மீசை முளைக்கும் காலம்னு அவர் தலைப்பே வேற வச்சுருக்காரா. ஒரு இருபது வயசுக்குள்ளே நம்ம வாழ்க்கையில் என்னெல்லாம் அப்படியே நம்மளை கூட்டு போகிறது, அந்த இருபது வயசுக்குள்ளே கூட்டு போயிடுறாரு. இந்த இந்த தொகுப்புக்குள் இருக்கக்கூடிய பல கதைகள் நேரடியாக கதை சொல்கிற பழக்கம் இருக்குது. ஆனால் இது சூட்சுமமாக சில கதைகள் வந்து இதில் சொல்லப்பட்டிருக்கு. அதில் இந்த நாக்கு அப்படிங்கிறது, இந்த நாய் பிடிக்கிற கதை இருக்குது பாருங்கள். நாயை ஏன்டா அடிக்கிறாங்க அப்படின்னு நாயை ஒரு காலத்தில் பிடிச்சிட்டு போவாங்க. பிடிச்சிட்டு போய் முனிசிபாலிட்டி வண்டியில் ஏற்றிட்டு போய் தொலை தூரத்தில் எங்கோ கொண்டு போய் விட்டுட்டு வர்ற பழக்கம் இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து நாய்கள் பெரிய தொந்தரவு பண்ணிச்சுன்னா நடு மண்டையில் நச்சுன்னு அடிக்கிறேன். இந்த இவர் இந்த இந்த கதைக்குள்ளே வந்து வர்ற இவர் பல காலம் வெளியூருக்கெல்லாம் போயிட்டு ஊருக்கு திரும்பி அவர் டாப் அடிக்கிற இடம். இந்த டாப் அடிக்கிறதுங்கிற இந்த சொல்லே மதுரைக்கு மட்டும் சொந்தமான சொல்லு. வேறு எந்த ஊர்லேயும் டாப் அடிக்கிறதுன்னு கேட்டால் புரியாது, மதுரைக்காரங்களுக்கு மட்டும் தெரியும். டாப் அடிக்கிறதுனா ஒன்றும் இல்லை. ஏன் பதினஞ்சு பதினாறு வயசில் நான் எங்கள் ஊர் ராஜா காப்பி பார்ல நின்றுக்கிட்டு அந்த பக்கம் திரும்பி சித்ரா வருவாளான்னு நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். சித்ரா வரல. அப்படி வந்தாலும் வந்த உடனே காபி கிளாஸ்லாம் நடுங்கும். எவ்வளவு வீரனுக்கும் வந்து பிரியமான பொன் தன் கண்ணெதிரே கடக்கும்போது காபி கிளாஸ் நடுங்கும், கால்கள் தரையில் நிற்காது. அவன் எவ்வளோ பெரிய வீரனாக இருந்தாலும். ஸோ அதுதான் டாப் அடிக்கிற இடம். இந்த டாப் அடிக்கிற இடம்னு ஒரு பல இடங்களில் வந்து சொல் வருது. பெரிய அந்த மீசை முளைக்கும் காலத்தினுடைய மனநிலைகளை வந்து எல்லா கதைக்குள்ளையும் சொல்லியிருக்கார். இவர் ஊருக்கெல்லாம் போய் திரும்பி வந்து அவர் டாப் அடித்த இடம், அவர் சுற்றின இடம் எல்லாத்தையும் சுற்றிட்டு போய் பார்க்குறாரு. அவர் கதை சொல்ல ஆரம்பிச்சிருவார். நாயை பார்த்தாலே அப்போல்லாம் எங்கள் ஊரில் இந்த மாதிரி நாயை பிடிச்சிட்டு போவாங்க, ஒரு அண்ணன் வந்து தலையில் நச்சுன்னு நாயை அடிப்பார், நாக்கு வந்து தொங்கிரும். இவருக்கு தெரியாமலே இவருக்கு தெரியாமலே இவர் நாயை பற்றி பேசுகிற போதெல்லாம் அவருடைய நாக்கு வெளியில் வந்துருமா. இது ரகு தான் பார்த்து சொல்லியிருக்காரு அவருக்கு. இவன் பாரு இப்போ நாக்கு தொங்க போட்டுருவான் அப்படின்னு ரகு அவருக்கு சொல்லியிருக்காரு. நீங்கள் எல்லாவற்றையும் கடந்து அந்த டாப் அடிக்கிற இடத்தெல்லாம் கடந்து அந்த கோவில் சிலைக்கு வந்து நிற்கும்போது அங்கே இருக்கக்கூடிய ஓங்காரமான அந்த தாய் வந்து நாக்கை தொங்க. இது வந்து நேரடியான கதை போல் இல்லாமல் இருந்தாலும் கூட மனிதர்களுடைய ஆழ் மனதில் நாம் பார்க்கிற காட்சிகள் பதிந்த பிறகு அவை என்னவாகவெல்லாம் உருமாறும், நம்முடைய வாழ்நாள் முழுக்க அது நம்ம நம்முடனே எப்படி வரும் என்பதை ஒரு கதைகள் கதை வழியாக சொல்லி பார்த்துருக்காரு. அப்புறம் நகாசு வந்து இந்த இந்த தொகுப்பு வந்து யாருக்கு சமர்ப்பணம்னா அவங்க அப்பாவுக்கு தான் சமர்ப்பணம். இந்த கதைகள் கதை முழுக்க தந்தமையை தந்தைமையை தேடிக்கொண்டிருக்கிற ஒரு மனிதனின் கதை தான். பின்னட்டையிலே அப்படி தான் போட்டிருக்காரு. அப்பாக்களை பற்றி நாம் வந்து கவலைப்படுவதில்லை, அப்பாக்களை பற்றி இலக்கியங்கள் பெரிதாக பதிவு செய்யலை அப்படிங்கிற கவலை. இதுக்குள்ளே வந்து அப்பாவுக்கும் மகனுக்குமான உறவு எதிர்மறையாக பேசப்படுகிற போதும் கூட அப்பா நம்மகிட்ட பிரியமாக பேசணுமேங்கிற ஒரு ஏக்கம் நிறைந்த ஒரு மனிதனின் கதை தான் இதுக்குள்ளே எல்லாத்துக்குள்ளே இருக்குது. இந்த நகாசு வந்து அம்மா பற்றிய கதை தான், ஆனால் அதுக்குள்ளேயும் அப்பா தான் இருக்கார். அப்பா அந்த நகாசு நகாசுங்கிற சொல் உங்களுக்கு தெரியும், கச்சிதம், ரொம்ப கச்சிதம், பெர்ஃபெக்ட் அப்படிங்கிறதான் நகாசுங்கிற சொல். இந்த நகாசு அப்படிங்கிற கதை இந்த தொகுப்பில் வந்து ஆகச்சிறந்த கதைன்னு எனக்கு படுது. இந்த மொத்த தொகுப்பின் மிகச்சிறந்த கதை அப்படின்னு நான் நினைக்கிறது வந்து நகாசு கதை தான். நீங்கள் வந்து ஒரு ஒரு கதையை வாசிக்கிறீங்க, வாசிக்கும்போது அது வாசகனுடைய மனதை திறக்கணும். நீங்கள் ஒரு கதையை வாசிக்கிறீங்க, இப்படியே வாசிக்கிட்டே இருக்கோம் வரிசையாக, அது உங்கள் கூட பேசலைன்னா அதுக்கு எந்த பயனுமே இல்லை. உங்கள் உங்கள் ம உங்களுடைய ஆழ்மனதின் பக்கங்களை திறந்து காட்டாத இலக்கியம் வந்து எப்படி இலக்கியமாக இருக்கும், எப்படி அது கதையாக இருக்கும்? இந்த நகாசு கதையை வாசிக்கிற போது நகாசு கதைக்குள் வருகிற அந்த அம்மாவை போல நானே என் வாழ்க்கையில் ஐந்தாறு அம்மாக்களை பார்த்துருக்கேன். நிறைய அம்மாக்களை நான் வந்து நகாசு கதையில் வருகிற அம்மாக்களை எனக்கு தெரியும். எங்கள் பள்ளியில் மாணவர்கள் கூட்டிகிட்டு வந்து காட்டுன அம்மாக்கள் இருக்காங்க. அவங்க அவங்களோட நான் பேசின உரையாடலே அச்சு அசலாக இந்த கதைக்குள் இருக்குது. ஆச்சரியமாக இருக்குது. என்னுடைய மனதின் பக்கத்தை திறந்ததால் நகாசுங்கிறது வந்து மிக முக்கியமான கதைன்னு எனக்கு படுது. இந்த கதையை ஒருவர் வாசிக்கும் பொழுது ஒச்சம்ங்கிற கதை ஆகச்சிறந்த கதையாக ஒருவேளை தோணலாம். கற்குலம்ங்கிற கதை நாட்டார் வழக்காறுகளில் தீவிரமான செயல்பாடுகளில் இருக்கிறவர்களுக்கு ஒரு ஊர் என்னவாக இருந்தது, இந்த ஊரின் கதை என்ன, அந்த ஊரின் கதை என்னவாக மாறும் என்பதையெல்லாம் வந்து சொல்கிற விஷயமாக அந்த கற்குலம்ங்கிற கதை இருக்கலாம். என்னை பொறுத்தவரை வந்து அந்த நகாசு கதை என்ன கதை அப்படின்னா, அந்த ஒரு அவர் வந்து அவ்வளோ அற்புதமான ஒரு கட்டடக்கலைஞன். அவங்க அப்பா அவர் அப்படி அப்படி செங்கல் தூக்கி வச்சாருன்னா அது கச்சிதமாக இருக்கும். அவர் பூசினார்னா அதை அவர் வந்து அந்த சாந்து தட்டிலேருந்து எடுத்து அங்கே வீசுகிறதே வந்து ஒரு மேஜிக் மாதிரி இருக்கும். இப்படி தான் அந்த கட்டிடக்கலைஞன் வந்து அந்த அப்பா, அந்த கதை சொல்லியினுடைய அப்பா.
அவர் வந்து வழக்கம் போல் வந்து உழை உடல் உழைப்பாளிகள் வந்து எப்படி தனக்கு வந்து தேவையில்லாத குணங்களை பழக்கங்களை பழகிக்கிடுறாங்களோ அப்படி பழகிக்கிட்ட அப்பா இறந்து போயிடுறாரு. அம்மா தான் அந்த குடும்பத்தை காப்பாற்றுறாங்க. இந்த கதை வந்து என்ன அப்படின்னா, அம்மாவும் அவ்வளோ கச்சிதமானவங்க. அப்பாவின் மரணத்திற்கு முன்பாக வீட்டை விட்டே கடக்காதவங்க. அதுக்கு பிறகு வேலைக்கு போகிறாங்க. இந்த இந்த பையனும் வந்து பார்க்குறான், அம்மாவுக்கு வந்து நம்ம முதல் சம்பளம் வாங்கிட்டா ஒரு நல்ல சேலை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதான் அவனுடைய பெரிய கனவு. எல்லா மகன்களுக்கும் இருக்கிற போலவே அம்மாவுக்கு ஒரு நல்ல சேலை வாங்கி கொடுக்கணுங்கிறது இவன் கனவாக இருக்குது. இவன் வந்து பசங்களோட சேர்ந்து ஜாலியாக சினிமா பார்க்க போகிறான். சினிமா பார்க்க போகிற ம மதுரை நகரத்துக்குள்ளே சினிமா பார்க்க போகும்போது அம்மாவை வந்து ஒரு கேன்டீனில் பார்க்குறான். அந்த கதையை அதில் தான் துவங்குறாரு. நல்ல டைட்டாக பேண்ட்டு சட்டை போட்டு அம்மா வந்து அங்கே வேலை பார்க்குறாங்க. இவனால் அதை தாங்கவே முடியல. இவனுடைய பெரிய ஆசை வந்து அம்மாவுக்கு சேலை வாங்கி தரணும்னு முதல் மாத சம்பளம் வாங்கிட்டு அவங்க அம்மாட்ட முதல் மாதம் சம்பளம் வாங்கிட்டு வந்துட்டு ஒரு சேலை வாங்கி தருவேம்மா உனக்குன்னு சொல்கிறான். இந்த கதை வந்து ஒரு நீள கதை. நான் வந்து கதையினுடைய மையம் என்னன்னு சொல்கிறேன். அப்போ அந்த அம்மா சேலைலாம் வேண்டாம்டா, நல்ல பேண்ட் செட்டை வாங்கி கொடுன்னு சொல்லு அந்த அம்மா. அவ்வளோதான் கதையே. இதுக்குள்ளே அம்மாவுக்கும் மகனுக்குமான உறவு, அப்பாவுக்கும் மக மகனுக்குமாக இருந்த உறவு எல்லாத்தையும் அவர் பேசுகிறார். நகாசுன்னு அந்த கதைக்கு பேர் வச்சிருக்காரு பாருங்க. அவர் அந்த கொத்தனாரோட பேர் தான். அவரை வந்து சாதாரணமாக யாரும் பேர் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இந்த கதையே கச்சிதமாக நகாசாக எழுதப்பட்ட முக்கியமான கதை. ஒரு சொல்லை எடுத்துட்டா கூட அந்த கதை வந்து வேற ஒன்றா மாறிடுது. இப்படி இந்த தொகுப்புக்குள்ளே வந்து பல கதைகள் வாழ்க்கையை பேசுகிற கதையாக இருக்குது, வாழ்க்கையினுடைய பக்கங்களை பேசுகிற கதையாக இருக்குது. அப்புறம் ஒரு மனி ஒரு கதை எழுதுகிறவன் வந்து மதுரையை பற்றி எழுதுனா நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய சாதி துவேஷத்தை எழுதாமல் கடக்க முடியாது. அங்கே நீங்கள் வந்து வண்ணம்னு ஒரு ஒரு கதை இருக்குது. காதலை என்னவா இன்றைக்கும் வந்து நீங்கள் மதுரை அப்படிங்கிற ஊர் பற்றி ஒரு இமேஜ் வந்து தமிழ் சினிமாக்காரர்களால் வந்து பதிய வைக்கப்பட்டிருக்கு. என்னென்னா மதுரையில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து கை மட்டும் இருக்காது, கையில் வந்து ஒரு பெரிய வீச்சர்வாள் இருக்கும்னு எவ்வளவு தப்பாக எவ்வளவு மோசமாக மதுரையை வந்து சொல்ல முடியுமோ அப்படி வந்து ஒரு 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 பார்வை வசீகரத்திற்காக மதுரையை பற்றி சொல்லி வச்சுருக்காங்க. இந்த கதைக்குள்ளே வந்து வரக்கூடிய மனிதர்கள், இந்த கதை இவருடைய தொகுப்பிற்குள் வரக்கூடிய மதுரை மனிதர்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரியான அசந் சந்தர்ப்பங்கள் ஏற்படுகிற சூழலிலும் கூட அவர்கள் வந்து நிதானமானவர்களாக இருக்காங்க. பல கதைகளுக்குள்ள நீங்கள் வந்து காதல் நடக்குது, ஆனாலுமே அந்த பொண்ணு வந்து இவன் கூட இணையாக முடியலை. தற்ச அவள் வந்து பழைய காதலன் தான், ஆனாலுமே தெருவில் பச ஊர் விட்டு ரொம்ப ஊருக்கு ரொம்ப தூரம் தள்ளி ஊர்லேருந்து திரும்பி வந்த பையன் ஒரு மரண வீட்டுக்கு போய் திரும்புகிறான். திரும்பும்போது வந்து அவன் பழைய காதலன் வந்து மெதுவாக கேட்குறான், இந்த பையன் ஏண்டா நீ மரண வீட்டுக்காகவா இங்கே வந்த அப்படின்னு கேட்குறான். இல்லை, நான் சும்மா ஊருக்கு வந்தேன், இந்த செய்தி தெரிஞ்சு வந்தேன். இங்கேயே தங்கிறாத, ஊரை விட்டு கிளம்பி போயிருன்னு சொல்கிறான். யாருன்னா தான் வே வே ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன் என்பதற்காக காதல் நிறைவேறாமல் போய்விட்ட ஒரு ஆள் சொல்கிறான், இந்த ஊர்லெல்லாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, சும்மா ஊருக்கு திரும்பி வந்துடாத, வந்துட்டியா வந்து பார்த்துட்டு சோழியை பார்த்துட்டு போயிட்டே இரு அப்படின்னு சொல்கிறான். இங்கே அரு ஆயுதமெல்லாம் எடுக்கலாம், ரொம்ப நிதானமான மனுஷனாக இருக்கான். நிதானமான மனிதர்கள் வாழ்கிற நகரம்தான் மதுரை அப்படின்னு ஒரு கதை எனக்கு சொல்லுது. ஆயுததாரிகள், முரடர்கள் அப்படின்னு மட்டும் இல்லை, ரொம்ப மென்மையான மனிதர்கள் வாழ்கிற நகரமாகவும் இந்த மதுரை இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த தொகுப்பின் பல கதைகள் எனக்கு சொல்லுது. எல்லாவற்றையும் கடந்து நீங்கள் வந்து கற்கூலத்தை ஏன் வாசிக்கணும் அப்படின்னா, நான் நான் வந்து இந்த சபைக்கு சொல்ல நினைக்கிறது என்ன அப்படின்னா, இந்த தொகுப்பை வாசித்து முடித்த பிறகு உங்களுடைய மனம் உங்களுடைய தந்தையை தேடும். ரொம்ப உங்கள் கட்டாயம் எல்லாருக்கும் உங்களுடைய தந்தையின் முகம் வந்து உங்கள் முன்னாடி வரும். ஏன் அப்படின்னா, இங்கே இது வந்து தந்தையை பற்றி எழுதிய தொகுப்பு இல்லை, ஆனால் இன்மை வந்து இருப்பை வந்து நமக்கு நினைவூட்டிக்கிட்டே இருக்கும். இன்மை இருப்பினுடைய நியாயத்தை நினைவூட்டிக்கிட்டே இருக்கும். இன்மை தான், தந்தை இல்லை தான். ஆனால் வந்து இந்த கதைகளுக்குள் வந்து நான் வாசிக்கிற போதெல்லாம் நகாசுக்குள்ளே வர்ற அம்மா அம்மா மட்டும் இல்லை, அப்பாவின் இன்மையை எனக்கு நினைவூட்டுகிறவர்களாக இருக்கா. ரகுவே கூட நீங்கள் வந்து ஒரு ஒரு கதைக்குள்ளே ரகு நடந்து போகிறான், எல்லா கதைக்குள்ளேயும் போகிறான். அவங்க அப்பா தூரத்திலிருந்து பார்ப்பார். அந்த கதை சொல்லினோட அப்பா ரகு வந்துட்டான். நண்பர்களை வந்து தோள் மேல் கை போட்டு அழைத்து செல்வதை வந்து ரசிக்கிற அப்பாவாக வந்து ஒரு அப்பா இந்த கதை பல கதைகளுக்குள்ளே இருக்கார். மறுப்பெல்லாம் இல்லை, டேய் ஆ சரி போ டேய் அப்படிங்கிறது ஒரு அப்பா, சரி போ ரகு கூட தானே போகிறேன்னு. ரகுவும் நர்சிமும் சேர்ந்து எழுதிய கற்குலம் கதை இந்த எஸ்ஆர் எஸ்ஏஆர் நினைவு இலக்கிய விருதுக்காக தேர்வு செய் பெயர் தேர்வு செய்யப்பட்டிருப்பதற்காக ஒரு சிறுகதைகளின் தீவிர வாசகன் என்ற முறையில் இந்த தேர்வு குழுவிற்கும் இந்த பரிசளிப்பினை நிகழ்த்தியிருக்கிற அன்பு நண்பர் பிரியா கண்ணனுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
எஸ்ஏஆர் நினைவு இலக்கிய விருது பெறக்கூடிய கற்குளம் சிறுகதை தொகுப்பை கண்மணிராசா அவர்கள் சொல்லாத கதையை எடுத்து சொல்லி ரொம்ப அழகாக இந்த அரங்கத்தை கதைகளால் நிரப்பிய எழுத்தாளர், இலக்கிய திறனாய்வாளர், பாடகர், நாடக கலைஞர், கணித ஆசிரியர் திரு மணிமாறன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நகாசு கதை பற்றி ரொம்ப அழகாக இந்த அரங்கத்தில் அந்த கதையை ரொம்ப அழகாக சொன்னாங்க. அந்த நகாசு கதையில் ரெண்டே வரிகளில் சாதாரண உழைக்கும் மக்களினுடைய வாழ்க்கையை ரொம்ப அழகாக பதிவு பண்ணியிருப்பார். ரெண்டே வரிகள் ரொம்ப முக்கியமான வரியாக நான் நினைக்கிறேன். வானம் பொய்த்தால் வயலில் வேலை இருக்காது, வானம் பொழிந்தால் கட்டிட வேலை இருக்காது அப்படின்னு ரெண்டு வரி. அப்பா, எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி அந்த கதையில், வெகு நுட்பமாக எழுதப்பட்ட வரி. அந்த கதையை ரொம்ப அழகாக மணிமாறன் அவர்கள் சொன்னாங்க. மணிமாறன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.